வீடுகள், தோட்டங்கள் இதெல்லாம் பாதிப்படையாமல் இருக்கிறதுக்காக அங்கங்கே பெய்கிற நீரை நீர் சேகரிப்புக்காகவும் வெள்ளம் ஏற்படாமல் தடுக்கும் முகமாகவும் கட்டிடங்கள், வீடுகள், தொழிற்சாலைகள், சரியா, மற்றும் தோட்டங்கள் சேதமடையாமல் இருப்பதற்காகவும் நீரை வடிகட்டி, அதாவது பெரு நகரத்தில் 1 மணி நேரம், 2 மணி நேரம், ஒரு நாள் 2 நாளில் 3 அடி 4 அடி உயரத்துக்கு மழை பெய்யுது. அந்த மழையை வந்து நம்ம வடித்து ஒரு கொசஸ்தலை ஆற்று வழியாவோ கூவத்தின் வழியாவோ வேறு ஆறுகளின் வழியாலாம் வடிச்சுலாம் இந்த வெள்ளத்தை ஒரு காலத்துலையும் எத்தனை அரசாங்கம் வந்தாலும் முடியாது. ஆனால் பல இடங்களில் பெய்கிற மழை நீரை அங்கங்கேயே பூமி உறிஞ்சுது. இதை தான் புஞ்சை கட்டமைப்புன்னு சொல்கிறோம். 2 மாதத்துக்கு மழை பெஞ்சாலும் பூமி குடிச்சிட்டே இருக்கும். ஐயோ, அந்த மாரி இங்கே பண்ண முடியாது, வாய முடியும். எங்கே பார்த்தாலும் வெறும் காங்கிரீட்டு தர, ரோடும் காங்கிரீட்டு, வீட்டோட தளமும் வீட்டோட மாடியெல்லாம் காங்கிரீட்டு, வீட்டுக்கும் ரோட்டுக்கும் இடையில உள்ள இடமும் காங்கிரீட்டு. அந்த மாதிரி இங்கே முடியவே முடியாதுன்னு சொல்லுவீங்கன்னு தெரியும். இருந்தாலுமே அதை தாண்டி நீர் உறிஞ்சுகிற அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்தந்த கட்டடங்கள்லையோ தொழிற்சாலைகள்லையோ தோட்டங்கள்லையோ மிக பெரும் அளவில் ஒரு மாதத்துக்கோ 2 மாதத்துக்கோ பெய்கிற நீராக இருந்தாலும் நீரை உறிஞ்சுகிற ஒரு அமைப்பை ஏற்படுத்திட்டோம்னா அந்த இடம் வந்து நீரால் பாதிக்கப்படாது, நீர் நின்று அழிக்காது அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு முன்மாதிரி செய்ய துவங்கியிருக்கோம், முயற்சி பண்ணியிருக்கோம்.
இன்னைக்கு டேட்டு சொல்லிடுங்க.
அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் Sri Balaji enterprise, Sri Balaji Jai Balaji இண்டஸ்ட்ரீஸில் திருமதி
6 6 4.
6/4/2024 திருமதி நந்தினி அவங்க பக்கத்தில் ஐயப்பன் திரு தொழிற்சாலையினுடைய நிறுவனர், சரியா, உரிமையாளர், இவங்க மத்தியில் ஒரு முன்மாதிரி துவங்கியிருக்கிறோம் இந்த இடத்துல. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 அடி நீட்டு, 1.5 அடி அகலம், ஆழம் வந்து ஒரு தரைமட்டத்துக்கு கீழே 8 அடி, தரைமட்டத்துக்கு கீழே 8 அடி உள்ள கன செவ்வகமான ஒரு குழி. இதை வந்து 4 புறமான இரும்பு வலிமையான இரும்பு தகட்டால் வச்சுருக்கிறோம். சரியா? இது வந்து நிரந்தரமான அமைப்பு. சுற்றிலும் மண்ணால் மூடிடுவோம். இது உள்ள நீண்ட நீண்ட கோடுகளாக, வரி கோடுகளாக உள்ளே வந்து போட்டிருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கோடுகள் என்ன செய்யும்னா உள்ளிருந்து இரவு பகலும் வெப்பத்தை கடத்திட்டே இருக்கும். அதாவது ஒரு குழி எடுத்தால் எப்படி காயும், சதுரமான குழி எடுத்தோம்னா வேகமாக காயும். அதனால சதுர வடிவில் குழி எடுத்துக்கிறோம், வேகமாக காயும். இந்த குழியை வந்து வெளிப்புற மண்ணை கட்டி போட்டு ஒரு நிரந்தரமான அமைப்பு. இந்த மாதிரி தொழிற்சாலை சுற்றி ஒரு 25 இடங்கள் செய்யணும். அப்போ என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இந்த காய்ஞ்ச இந்த 8 அடி ஆழத்துக்கு அடுத்த ஆண்டு மழைக்காலத்தில் நீர் நிற்கும். ஒரு 8 அடி குளத்துல எவ்வளோ தண்ணி நிற்குமோ அந்த அளவுக்கு இந்த குழியை நம்ம உள்பக்கம் பார்த்தோம்னா தெரியும் நீர் நிறைஞ்சு நிற்கிற. அப்போ இந்த இடத்துல மட்டும் 8 அடி ஆழத்துக்கு நீர் இறங்கியிருக்கும். இந்த நீர் அப்படியே இருக்குமானா காலங்காலத்துக்கு மறுபடியும் இன்னும் உள்ளே போயிட்டே இருக்கும். பக்கத்து தோட்டத்துலலாம் எவ்வளோ மழை பெஞ்சாலும் மழை பெஞ்சு முடிச்ச உடனே தோண்டி பார்த்தீங்கன்னா 2 அடிக்கு கீழே தண்ணி இருக்காது. ஆனால் இந்த கட்டடத்தில் மட்டும் 8 அடி ஆழத்துக்கு தண்ணீர் இருக்கும். அப்போனா அவ்வளோ நீரை இந்த பூமி உள்வாங்குது அப்படின்னு அர்த்தம். முதல்ல நீர் பஞ்சம் வராது, தூய நல்ல நீர் உருவாகும் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் இந்த பூமி கொஞ்சம் கொஞ்சமாக ஊறி மேலெழும்பி வரும். சரியா?
அதாவது எப்படி இந்த உளுந்தையும் தண்ணியும் ஒன்றா கலந்து அரிச்சா எப்படி மாவு மேலே வருதோ, பூசணி பிஞ்சு பூசணிக்காயெல்லாம் எப்படி நீரையும் வெப்பத்தையும் உள்வாங்கி விரியுதோ, அந்த மாதிரி பூமியினுடைய மையப்பகுதியில் இருக்கிற வெப்பத்தை உள்வாங்கி விரியும்.
படிக்கல, கொஞ்சம் கஷ்டம் ஆயிடுச்சு, இது ஷார்ட் ஆகி 1 மீட்டர் 1 மீட்டர் பைப்பு தான்.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த குழியை சுற்றிலும் நல்லா உயரமாக மண் அமைச்சு மேடு மூடிடணும். இந்த குழி உள்ள தண்ணி நேரடியாக இறங்கவே கூடாது.
ஆமாம், முந்தா நாளே ஆயிடுச்சு.
தோட்டம் உறிஞ்சி தான் நீரை உறிஞ்சணும்.
அப்படியே ஓட்டுனால தெரியல.
இந்த குழி உள்ள நீர் நேரடியாக உள்ளே போகவே கூடாது. குழிக்கு பக்கத்துலேயும் போகக்கூடாது. தோட்டம் பூரா எங்கே வேணாலும் தண்ணி நிற்கலாம். இந்த சதுர வடிவ செவ்வக வடிவ இந்த குழி எடுத்திருக்கோம் பாருங்க, இது ஓரத்துலையோ இந்த குழி உள்ளேயோ தண்ணி நேரடியாக போகக்கூடாது. இது தாங்க பூமியை நீர் உறிஞ்ச செய்கின்ற அமைப்பு.
நான் உன்ன கேட்குறேன்.
தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
எடிக்கா.